இப்போ வந்து நம்ம இந்த பாத்ரூம் உரை எப்படி செய்கிறோம்னு சொல்கிறோம். இது வந்து தொட்டி, மாட்டு தொட்டி செய்கிறது. உள்ளே வந்து ஃபஸ்ட்டு இதில் கலவை போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் இது தனித்தனியாக வரும். இதில் வந்து சிமெண்ட்டு தூண் செய்கிறது. இதெல்லாம் சீக்கிரமாக காஞ்சிடும். காஞ்சோடனே அப்படியே இதை தூக்கணும். அந்த பாத்ரூம் உரைக்கான மூடி இதில் தான் தயார் பண்ணணும். ரெண்டு நாள் காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து இதில் அடிக்கணும். இதில் தான் கலவை கொட்டுவோம். கொட்டிட்டு அதை போட்டோம்னா இது ஒயிட் ரைட்னு ஒன்று இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள், ஊராட்சி ஒன்றியம் தொடக்கப்பள்ளி, punavasipatti, கிருஷ்ணராயபுரம் ஒன்றியம், கரூர் மாவட்டம். முதல் பருவம் ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பாடம் பருப்பொருள் மற்றும் மூலப்பொருட்கள்.
மூலப்பொருள் என்பது ஒரு பொருளை கட்டமைக்கக்கூடிய பொருட்களின் கலவையாகும்.
அன்றாட வாழ்வில் நாம் பயன்படுத்தும் பொருட்களை பெறுவதற்காக மூலப்பொருள் அவசியம். இவை இயற்கையாகவோ செயற்கையாகவோ இருக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம இந்த பாத்ரூம் உரை எப்படி செய்கிறோம்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து எம்சாண்டு எடுத்துக்கணும். அடுத்தது அரைஜல்லி. அந்த அரைஜல்லி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சிமெண்ட்டு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். 2 டைம் மிக்ஸ் பண்ணணும். கலக்கிட்டு அதுக்கப்புறம் குழி மாதிரி பறிச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் கலக்கிட்டு அந்த இதில் போடுவோம். அந்த ஆச்சு இருக்கு இல்லைங்களா, அது அச்சு, அதுக்குள்ளே வந்து போடணும். பாதி சிமெண்ட்டு போடணும். பாதி கலவையை போட்டு அதுக்கப்புறம் கம்பி போடுவோம். அப்புறம் பாதி கலவை போட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்பி போடுவோம். போட்டு அப்புறம் ஃபினிஷிங் பண்ணணும். அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது. நம்மகிட்ட 4 சைஸ் இருக்குது. 4.5 அடி, 4 அடி இருக்குது, 3 அடி இருக்குது, அதை விட சின்னது 2.25 அடி இருக்குது.
வணக்கம் அண்ணா, நீங்க உங்க தொழிற்சாலையில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் தயாரிக்கிறீங்க?
வணக்கம். நாங்கள் எங்கள் தொழிற்சாலையில் வந்து பாத்ரூம் உரை, சிமெண்ட்டு தூணு, சிமெண்ட் சிலாப்பு, ஜன்னல் மற்றும் ஆலா பிளாக் எல்லாம் தயார் பண்ணுறோம். வீட்டுக்கு தேவையான கட்டுமான பொருட்கள் அனைத்து.
சார் அங்கே போகிறப்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு சார். இந்த கழிப்பறை மூடி ஜன்னல் மாட்டு தொட்டி செய்கிறது இப்போ தான் முதல் முறையாக பார்த்தேன் சார். அதெல்லாம் பச்சை வந்து இப்போ தான் முதல் முறையாக பார்த்தேன் சார். கலர் மாறலாம் பார்த்தேன்.
இது வந்து தொட்டி, மாட்டு தொட்டி செய்கிறது. உள்ளே வந்து ஃபஸ்ட்டு இதில் கலவை போட்டுக்குவோம். கீழே கொஞ்சமாக போட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு இது நட்டு இருக்கும் 3 பக்கம் டைட் பண்ணிவிட்டு சுத்தோட சுற்று கலவை போடணும். கலவை போட்டோம்னா ஃபினிஷிங் பண்ணிட்டோம்னா தொட்டி ஆகிடும். அப்புறம் நாளைக்கு தான் எடுக்க முடியும். இது வந்து ஒரு நாள் கழித்து தான் எடுக்க முடியும், உடனே எடுக்க முடியாது. அடுத்த நாள் தான் எடுக்க முடியும். எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் மறுபடியும் சிமெண்ட் பல்லம் அடிக்கணும். சிமெண்ட் பல்லம் அடிச்சுட்டு இது தனியாக கழட்டுற மாதிரி இருக்கும். இந்த நட்டு இருக்குது, இது ரெண்டாக வரும் இந்த பகுதி. இது ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது தனித்தனியாக வரும். இது தனியாக, இது தனியாக வரும்.
மாட்டு தொட்டி எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? தயாரித்த தொட்டி.
உங்கள் தொழிற்சாலையில் எந்தெந்த பொருட்களை மூலப்பொருட்களாக பயன்படுத்துகிறீர்கள் அண்ணா?
சாண்டு, ஜல்லி, சிப்ஸு, சிமெண்ட்டு, கம்பி இதெல்லாம் தேவை.
உங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை எங்கிருந்து வாங்குறீங்க அங்கிள்?
நாங்கள் மூலப்பொருள் வந்து இங்கே ஐயர்மலை கிறிஸ்டலேருந்து ஜல்லி பவுடர்லாம் எடுக்கிறோம். கரூர்லேருந்து சிமெண்ட்டு, கம்பி இதெல்லாம்.
அந்த அண்ணா எங்களை உள்ளே போகும்போதே மகிழ்ச்சியோடு வரவேற்றாங்க சார். அதான் எனக்கு மிகவும் பிடித்தது.
இதில் வந்து சிமெண்ட்டு தூண் செய்கிறது அதே மாதிரி தான். எம்சாண்டு, அரை ஜல்லி எல்லாம் போட்டு இதில் வந்து அப்படியே கலையை கொட்டிட்டு கம்பி போடுவோம். இந்த மாதிரி கம்பி போட்டு 7 அடி 8 அடினா ஒரு கம்பி போடுவோம். அதுக்கு மேலான 3 கம்பி போடுவோம். நம்ம வந்து அளவு தேவைப்பட்ட அளவு இந்த இதில் வச்சுக்கலாம். இந்த இது இருக்கு இல்லையா கட்டை, நம்ம 7 அடினா இவ்வளோ வச்சுக்கலாம் அளவு பார்த்து. இது வந்து 12 அடி வரலையும் செய்யலாம். 7, 8, 9, 10, 11, 12 அடி வரலையும் இதில் செய்யலாம். இது வந்து உடனே உடனே காஞ்ச உடனே எடுத்துடலாம். தொட்டி மாதிரி இல்லை, இதெல்லாம் சீக்கிரமாக காஞ்சிரும். காஞ்ச உடனே அப்படியே இதை தூக்கணும், தூக்கி இந்த சைடு வைக்கணும். கஷ்டமாக அது ரெடியாக.
உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் உள்ளூரில் மட்டும் இருக்கின்றார்களா, வெளியூரிலும் இருக்கின்றார்களா அண்ணா?
எங்களுக்கு வாடிக்கையாளர்கள் உள்ளூர்லேயே இருக்காங்க, வெளியூர்லேருந்து வரும்.
இந்த தொழிலில் நீங்கள் எவ்வாறு கற்றுக்கொண்டீர்கள் அங்கிள்?
இந்த தொழில் எங்கள் அண்ணா செஞ்சுட்டு இருந்தார் தொட்டியத்தில். அவர் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாரு. அவர்
இந்த தொழில் செய்ய உங்களுக்கு துணையாக யாரெல்லாம் இருக்கிறார்கள் அண்ணா?
இந்த தொழில் செய்கிறதுக்கு எங்கள் மனைவி மற்றும் கூட வேலையாட்கள். அந்த பாத்ரூம் உரைக்கான மூடி இதில் தான் தயார் பண்ணோம். இதை வந்து கீழே இப்படி வச்சுட்டு இதில் வந்து கீழே பேப்பர் போட்டுருவோம். பேப்பர் போட்டு கம்பி வைக்கணும். அரை அடிக்கு ஒரு கம்பி இப்படி ஸ்கொயர் டைப்பில் ஃபுல்லாகவே வரும். கம்பி போட்டு அந்த மாதிரி ரவுண்டு கம்பியும் போடுவோம். போட்டு அதுக்கப்புறம் சிமெண்ட்டெல்லாம் போட்டு அதே கலவை தான் போட்டு சிமெண்ட்டெல்லாம் போட்டு ஃபினிஷிங் பண்ணோம். மறுபடியும் அந்த சிமெண்ட்டு வர கலவைம்போம் சலிச்சது, அதை போட்டு ஃபினிஷிங் பண்ணால் இதெல்லாம் நேற்று தான் போட்டோம். இந்த மாதிரி இது மாதிரி ரெடி ஆயிரும். காஞ்சதுக்கப்புறம் அப்படியே இதை தூக்கிடலாம். அப்படியே இப்படி ஆட்டி விட்டு தூக்கிட்டோம்னா முடி ரெடி ஆயிரும்.
சார், அந்த அக்கா டீ கொடுத்தாங்க, கடலை மிட்டாய் நல்லா இருந்துச்சு, அப்புறம் கேசரி நல்லா இருந்துச்சு சார்.
இந்த தொழிலை எத்தனை ஆண்டுகளாக செய்கிறீர்கள் அங்கிள்?
இந்த தொழிலை 4 ஆண்டுகளாக செய்யுது.
ஆலோ பிளாக் கற்களை நீங்கள் எவ்வாறு தயாரிக்கிறீர்கள் அண்ணா?
இது பேர் சிப்ஸு போடுவோம். இது பேர் டெஸ்ட் பவுடரும்போம். பவுட்ரு இது ஒரு தட்டு அது ஒரு தட்டாக கலந்து கலந்து போடணும். 4-5 தட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு சிமெண்ட்டு போடணும். சிமெண்ட் போட்டு தண்ணி போட்டு மறுபடியும் அது மாதிரியே போடுவோம். போட்டு ஃபுல்லானதுக்கப்புறம் மறுபடியும் இதை திருப்பிட்டு ரோலை திருப்பிட்டு அங்கே தள்ளு வண்டி இருக்குது, அந்த வண்டியில் கொட்டிட்டு அந்த மிஷினில் போய் போடணும். போட்டதுக்கப்புறம் கல் ரெடி ஆகிடும்.
இதான் மிஷினா?
ஆமாம், ஆ கல் வந்து இது மாதிரி லைனாக வந்ததுக்கப்புறம் ரெண்டு நாள் காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து இதில் அடிக்கிடுவோம்.
ஹைட்ராலிக் மிஷினு.
ஏதாச்சும் தெரியுது,
இது மாதிரி தான் கல் ரெடி ஆகும்.
ஆச்சு தெரியுது நல்லாவே.
இது வந்து இதில் தான் கலவையை கொட்டுவோம். கொட்டிட்டு அதை போட்டோம்னா இது ஒயிட் ரேட்னு ஒன்று இருக்கு பட்டன், அதை போட்டோம்னா தான் கலவை கிட்டி ஆகும். அந்த சவுண்ட் அதிகமாக வரும்.
ஆலோபல் மற்றும் சிமெண்ட் குழாய்கள் செய்ய சிமெண்ட், ஜல்லி கற்கள், எம்சாண்ட், இரும்பு கம்பி, தண்ணீர் எல்லாம் மூலப்பொருட்களாக தேவைப்படுகின்றன என்பதை அறிந்து கொண்டோம்.
இங்கு தயாரிக்கப்படும் பொருட்கள் பல்வேறு பகுதி மக்களுக்கு வீடு கட்ட, சுற்றுச்சுவர் அமைக்க, கழிப்பறை அமைக்க பயன்படுகின்றன என்பதை அறிந்து கொண்டோம்.
அந்த அண்ணா தொழிற்சாலையில் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் எப்படி செய்யுதுன்னு பொறுமையாக நிதானமாக சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் சார் பிடிச்சிருந்துச்சி.
பச்சை வந்து சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பாத்தியா? வர எங்க பாத்தீங்க?
அங்கே சார்.
வர வழியில பாத்தீங்களா? ரொம்ப பிடிச்சிருந்தா? பச்சை வந்து எந்த கலர்ல இருந்துச்சு? பச்சை கலர் இருந்ததா சிவப்பா இருந்துச்சா?
சார் பச்சை.
பச்சை கலர் இருந்துச்சா?
குழா, ஜன்னல், ஆலோபிளாக்கள், தொட்டி, மாட்டு தொட்டி எல்லாம் அங்கே செய்கிறத பார்த்தேன் சார்.
சார், நான் பச்சாந்தியை பார்த்ததே இல்லை சார். கலை பயணம் போவேல தான் பார்த்தேன்.
கலை பயணம் போனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு.
கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே. உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாத உண்டாகும். நிக்காம முன்னேறு, கண்ணோரம் ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு, அன்பால நீ கை சேரு, நிக்காம முன்னேறு.